ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mommy's kitchen இல் வந்து துவரம் பருப்பு வடை எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு காஞ்ச மிளகாய் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க பசங்களுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸு. துவரம் பருப்பு வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு வடை விட துவரம் பருப்பு வடை செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ அரைச்சிக்கலாம். இங்கே கொர கொரன்னு இந்த மாரி அரைச்சிக்கணும். கொஞ்சம் பருப்பும் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கு பாதியாக இருக்கணும். இப்போ வந்து கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். எல்லாம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் நிறையா, கொஞ்சம் புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வாசனை சூப்பராக இருக்கும் இந்த வடை. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அப்புறமா பார்த்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கோஸ் சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வந்து இது நல்லா கிளறிக்கலாம். வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது நல்லா கிளறி வச்சுட்டோம். இப்போ வடை தான் சுட போகிறோம். நீங்களும் வந்து இதே மாதிரி கோஸ் போட்டு பசங்களுக்கு பண்ணி கொடுங்க. கோஸ் சாப்பிடாத பசங்கள்லாம் வந்து வடைக்குள்ளே வச்சு பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்ருவாங்க. வாங்க எப்படி சுடுறது பார்க்கலாம். வடை வந்து லைனாக தட்டி இப்படி போட்டுக்கலாம். இது கோஸ் வடை மாரியே சொல்ல மாட்டாங்க.
லைனாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது
சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டோம். மொறு மொறுன்னு இருக்குது. அந்த கொத்தமல்லி, அந்த கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு பண்ணி கோஸெல்லாம் போட்டு துவரம் பருப்பு வடை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த mommy's kitchen பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.